இப்போ 5 நிமிஷம் கொதித்து எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ புளி கரைசல் நான் கரைச்சி வச்சுருக்கிறத கொஞ்சம் ஊற்றுறேன். அப்புறம் அரிசி வாஷ் பண்ணி எடுத்து வச்ச தண்ணியையும் அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீன் பீஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நான் இப்போ மீன் பீஸ் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து தலை பீஸும் வால் பீஸும் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஆட் பண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே மண் சட்டி யூஸ் பண்ணியிருக்கிறனால அது எப்போவும் நல்லா கொதிச்சுட்டே தான் இருக்கும். மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிளறி விடாதீங்க, மீன் பீஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ நான் கொஞ்சமாக திக்காக எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 4 பீஸ் மாங்காய் போடுறேன். அவ்வளோதான். மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா ரெடி ஆயிரும் மீன் குழம்பு. இப்போ நம்ம மீன் குழம்பு மீனெல்லாம் நல்லா வெந்து நல்ல எண்ணெயெல்லாம் மேலே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு தயாராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கப்பக்கிழங்கும் மீன் குழம்பும் ரெடியாக இருக்குது. இதை கடைசியாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். நல்லா வாசமாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். See you friends.